தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராகும் தமிழர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கின்றோம். மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராகும் தமிழர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கின்றோம். மூன்றாவது முறையாக பிரதமர் பதவி ஏற்கிறார் மோடி இன்று மாலை. இன்று மாலை மோடியின் அமைச்சரவையில் தமிழ்நாட்டை சார்ந்த ஒருவர் சுகாதாரத்துறை அமைச்சராக பொறுப்பேற்கிறார். இது தமிழகத்திற்கு மிகுந்த ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக உள்ளது. ஆம், பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணி கட்சியான பாட்டாளி மக்கள் கட்சி, அதன் தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ். இவர் ஒரு மருத்துவர். இவர் ஏற்கனவே மன்மோகன் சிங் அமைச்சரவையில் சுகாதாரத்துறை அமைச்சராக பதவி வகித்தார். தற்பொழுது மாநிலங்களவை உறுப்பினராக உள்ளார். இவருக்கு மோடி அமைச்சரவையில் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் பதவி வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது. இதனால் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் மிகுந்த மகிழ்ச்சியில் உள்ளார்கள். மன்மோகன் சிங் அமைச்சரவையில் அன்புமணி ராமதாஸ் மத்திய அமைச்சராக இருந்தபொழுது சில நல்ல திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்தார். ஐநா சபை பொதுச் செயலாளரே அன்புமணி ராமதாஸ் அவர்களை பாராட்டினார். தற்பொழுது மோடி அமைச்சரவையில் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக பொறுப்பேற்கிறார் தமிழ்நாட்டை சார்ந்த அன்புமணி ராமதாஸ். அவருடைய பணி சிறக்க வாழ்த்துவோம். பாட்டாளி மக்கள் கட்சி வட்டாரத்தில் மிகுந்த மகிழ்ச்சி நிலவுகிறது.